அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாவே ஐயப்பன் மற்றும் முருகனுக்கு உகந்த மாதம். இந்த மாதம் பக்தர்கள் வந்து மாலை அணிஞ்சு கோயிலுக்கு போகிறது இதெல்லாம் ஒரு வழக்கமாக வைத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. என்னென்னா திருவண்ணாமலையில் பரணி தீபம் ஏற்றக்கூடிய ஒரு வா மாதம். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தில் யாருக்கெல்லாம் நன்மையாக அமைஞ்சிருக்கு, முக்கியமாக நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பணவரவு ஏதாவது இந்த மாதத்தில் கிடைக்குதா, அல்லது உங்களுடைய தொழிலில் ஏதாவது இந்த மாதத்தில் வருமானம் வருமா, அல்லது உங்களுக்கு ஏதாவது இந்த மாதத்தில் அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எனக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க மாட்டேங்குது, கையில் வருமானமே தங்க மாட்டேங்குது, நான் செய்கிற ஒவ்வொரு இதுவுமே எனக்கு சாதகமாக அமைய மாட்டேங்குது, பாதகமாக தான் அமையுது. அதே மாதிரி உறவுகள் மத்தியில் கூட எனக்கு ஒரு நல்ல பே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருந்தீங்க. உங்களுக்காக தான் மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா இதுக்கெல்லாம் நல்ல ஒரு எளிமையான சொல்யூஷன் வழங்குவார். நம்பிக்கையோட அவருக்கு ஒரு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு இந்த டைமு கிடைக்கும். தொழிலில் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா அடுத்து என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தர மாதிரி தான் அமையும். குடும்ப வாழ்க்கையில் கூட உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். அதனால் இந்த வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக தான் உங்களுக்கு அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்துலேயும் சிறப்பாக இருக்க போகிறீங்க.
இதுனா வரைக்கும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், ஏதாவது மருத்துவ செலவு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அது எல்லாமே இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இந்த டைமே இருக்க போகிறாங்க. திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு இந்த டைமு தேடி வர இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்த பணம் வராது அப்படின்னு நினச்ச பணம் திடீர்னு வரும். அது ஒரு வருமானமாக உங்களுக்கு அமையும். அலுவலகத்துலேயும் கூட கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதற்கான ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போகலாமா அப்படின்னு கூட யோசிச்சுன்னு இருப்பீங்க. கடன் தொல்லை தாங்க முடியல, வீட்டில் நிறைய பிரச்சனை, வெளிநாட்டுக்கு போய் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டிட்டு வரலாம் அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் நினச்சிருப்பீங்க. இந்த டைமு பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் உங்களை தேடி வரும். செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை படிக்கும்போது கஷ்டப்பட்டு படிக்காமல் இஷ்டப்பட்டு படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் இந்த டைமு கிடைக்கும். இந்த டைமு நீங்கள் பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டயோ உங்களுடைய பெற்றோர்கிட்டயோ கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையிறதுக்கு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. அதே மாதிரி அவருக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. இந்த ரிஷபராசி அன்பர்கள் மறக்காமல் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கிறதுக்கு ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. அதே மாதிரி அன்னை மகாலட்சுமியும் வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ரெண்டு விஷயமும் செஞ்சுட்டு வாங்க. இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒன்பது வாரம் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த கா ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு தன வரவு தாராளமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணம்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. இன்ப சுற்றுலா எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அந்த வெளியில் செல்லும்போது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லத்துலேயும் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சியோ அல்லது மங்கள காரியமோ இந்த டைமு நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதுக்கு பிடித்த ஒரு மனைவியோ அல்லது ஒரு நண்பரோ இந்த டைமு கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக ஆசைப்பட்ட உங்களுடைய சொந்த வீடு அது கட்டி குடியேறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைமு செய்வீங்க. அந்த மாற்றங்கள் நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தர மாதிரி இருக்கும்.
வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபார நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செய்வீங்க. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு நிறைய நன் நன்மையை தேடித்தர மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், இந்த டைமு நல்ல நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அதனால் நிறைய ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த ஆதாயங்களை வைத்து வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த வாரத்தில் நீங்கள் செயல்பட போகிறீங்க. ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எதிர்பாராத பண வரவு தாராளமாக இருக்க போகுது. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. இந்த டைமு கோபத்தை குறைச்சிட்டு குடும்பத்துக்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. உங்களுடைய குழப்பமும் அந்த மன பாரமும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய தந்தை வழி உறவுகள் தேவையற்ற சின்ன சின்ன தொல்லைகளை உண்டு பண்ணுவாங்க. கொஞ்சம் அவங்கக்கிட்ட பேசும்போது பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தாய் வழி உறவுகள் மூலிமா பண வரத்து தாராளமாக இருக்கும். அவங்க மூலிமா ஏதாவது ஒரு உதவி உங்களுக்கு இந்த டைமு கிடைக்கும். ரொம்ப நேர்மையாகவும் கடினமான உழைப்புக்கும் இந்த டைமு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவங்கெல்லாம் இனி உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உங்களுடைய அறிவு சுடரொளி இனி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் நீங்கள் பாடங்களை படிக்கும்போது மட்டும் கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு மூலிமா ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு வேலை இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு உரிய அதிகாரிகளோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையெல்லாம் இந்த டைமு பார்த்தீங்கன்னா நீங்கள் முறியடிப்பீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு பணியில் இருக்கிற பெண்களால் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே இந்த டைமு நிறைவேறும். ஒரு சில அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அரசு பணியில் இருப்பீங்க. அவங்கெல்லாம் இடமாற்றம் கேட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதற்கெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும். மிருகசீரிசம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பணவரவு தாராளமாக கிடைக்கும். உங்களுடைய தெய்வ சிந்தனை, மனதில் ஒரு அமைதி, இது எல்லாம் இந்த வாரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத அளவுக்கு நல்ல வரவு இந்த வாரத்தில் கிடைக்கும். உங்களுடைய கௌரவமும் பதவியும் உங்களுக்கு தேடி வர இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உயர் அதிகாரிகளோட பாராட்டு இந்த டைம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளோட ஆதரவு இருக்கிறதுனால உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்களுடைய திறமை வெளிப்படும். அனைவரோட பாராட்டும் கிடைக்கும். தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன திருப்பங்கள் இந்த டைம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த திருப்பங்கள் உங்களுக்கு வருமானத்தை தேடித்தர மாதிரி இருக்கும். தீயவர்களால் அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்துலேயும் புதிய யுக்தியை நீங்கள் இந்த டைம் பயன்படுத்துறதுனால நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கு. அதனால் ஒவ்வொரு நாளையுமே நீங்கள் பார்த்து பார்த்து நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். மறக்காமல் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுருவாங்க. அதுவும் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டீங்கன்னா இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.